உலகநாயகன் கமல் 5 வயது முதலே சினிமாவில் நடித்து தமிழ் சினிமாவில் அனைத்து நுட்பங்களையும் அக்குவேறு ஆணிவெறியாக தெரிந்தவர் thalapathy vijay. தந்தை SVACயின் பின்னணியில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தனது தனித்திறமையுடன் முன்னேறி இன்று சினிமா உலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக வளர்ந்து வந்தவர். ஒருவர் உலகநாயகன் என்றால் இன்னொருவர் தளபதி. இப்போதைய நிலையில் விஜய் படத்திற்கான மவுசு அதிகமாகிவிட்டது. அவர் அரசியலில் களமிறங்குகிறார் என்பது ரசிகர்களுக்கு வருத்தம் தான். இருந்தாலும் தலைவர் எங்கிருந்தாலும் வாழ்க என்றே மனப்பூர்வமாக நினைக்கின்றனர். கமலை பொறுத்தவரை அரசியலிலும் விஜய்க்கு சீனியர் தான். அந்த வகையில் இருவரது படங்களும் மோதிக்கொண்டால் எப்படி இருக்கும்? உலகநாயகன் கமல் படங்களுடன் தளபதி விஜயின் படங்கள் மோதியுள்ளன. முதன் முதலாக 1995இல் விஜய்க்கு சந்திரலேகா படமும் கமலின் kuruthipunal படமும் வெளியானது. இதுல கமல் தான் வின்னர். அந்த சமயத்தில் விஜய் வளர்ந்து வரும் நடிகராக இருந்தார். 2001இல் விஜய்க்கு shajahan படமும் கமலுக்கு aalavandhan படமும் வெளியானது. இந்த படங்களில் கமல் மிகவும் மாறுபட்ட இரு வேடங்களில் நடித்திருந்தார். அந்த காலகட்டத்தில் படம் பிளாப் ஆனது. இப்போ அதுக்கு மவுஸ் அதிகரித்துள்ளது. அதனால் இந்த படங்களில் விஜய் தான் வின்னர். 2003இல் விஜய்க்கு vaseegara படமும் கமலுக்கு anbaesivam படமும் வெளியானது. கமல் சிறப்பாக நடித்திருந்தாலும் அந்த நேரத்தில் பெரிதாக கொண்டாடப்படவில்லை. இப்பொழுது விஜய் தான் மவுஸ். விஜய் படம் தான் சூப்பர் ஹிட் ஆனது. ஆனால் அந்த டைம்ல நல்லா ஓடவில்லை. இதுல ரெண்டு பேருக்குமே சுமார் ரகம்தான். 2005 தமிழ் புத்தாண்டில் விஜய்க்கு sachin படமும் கமலுக்கு மும்பை எக்ஸ்பிரஸ் படமும் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் படமும் சுமார் ரகம்தான். கமல் படம் பிளாப் ஆனது. அதனால் விஜய் தான் அந்த படத்தில் வின்னரானார்.